ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி நவமி. பிற்பகல் ஒரு மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு பின்பு தசமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் மகம். இரவு ஏழு மணி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு பூரம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். ஸ்ரீ வாசவி ஜெயந்தி திருநாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஆறு, விதி எண் இரண்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கல்வி செலவு அதிகரிக்கும். அதாவது மாணவ மாணவிகளுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் செலவுகளுக்கு மேல வரவுகளும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏமாற்றம் என்பது எதிர்காலத்திற்கான எச்சரிக்கை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க நடனபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ பி.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு விரோதங்கள் விலகும். உங்களுடைய கடந்த கால நியாயமான பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். நியாயமான ஆசைகளும் நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அளவில்லாத வேதனைகள் அப்பட்டமான சாதனைகளுக்கு வழிவகுக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க நிறம் மாறும் விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி கியூ. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க சலுகைகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய அற்புதமான சூழல்கள் அரங்கேறும். அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஆதாய அனுகூலம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அறிவை விட தைரியம்தான் அளவற்ற காரியங்களை சாதிக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க பகவதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் you are. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபார போட்டிகள் விலகும். இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தயக்கங்களும் தடுமாற்றங்களும் விலகக்கூடிய தன பண சேர்க்கைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆசையால் மட்டுமே ஆதாயம் கிடைக்காது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க தர்பாரண்யேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஸ். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகும். அதாவது குடும்பாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வாழ்க்கை துணைவி மூலமாக வரவுகள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பெண்களின் ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒப்புக்கொள்கிற தோவியால் தப்பு வாராது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க மனக்குல விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் ஹெச். கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சுபகாரியம் உறுதியாகும். அதாவது திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். புது வீடு சம்பந்தப்பட்ட கிரக பிரவேசங்கள் தடையில்லாமல் நடக்கக்கூடிய ஒரு சூழல்கள் தாராளமாக அமையும். பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கஷ்டமான சில விஷயங்களை இஷ்டமானதாக மாற்றிக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க கேசவ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் ராமர் பட்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஆர் ஐ.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பூமி வியாபாரம் லாபம் தரும். அதாவது பூமிகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு சுவாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்களும் லாபங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பய உணர்வு உள்ளவன் சுய முடிவு எடுப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க கங்கை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஐ. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பங்காளி பகை விலகும். அதாவது பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகி தொழில் ரீதியான வகையில் தொகை என்ற லாபங்கள் அதிகரிக்கும். மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்ப்பவரிடம் துணிந்து நிற்கவும் மதிப்பவரிடம் பணிந்து நிற்கவும் கற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க ஐஸ்வர்ய லட்சுமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எல்.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு தன வரவு அதிகரிக்கும். உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். அரசாங்க வகையில் ஆதாயம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புகழுக்கு மயங்காமல் இருப்பது நல்லது, தவறுக்கு வருந்தாமல் இருப்பது கெட்டது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க வன்னிய பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எம். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு காணாமல் போன பொருள் கிடைக்கும். அதாவது கடந்த காலங்களில் களவு போன அல்லது காணாமல் போன பொருள் திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பண தன சேர்க்கைகள் இருக்கக்கூடிய தேவையில்லாத தடை தாமதங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வானிலையை விட அதிவேகமாக மாறுவது மனிதனின் மனோநிலை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க வீரபத்திர சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் இஜட். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி உங்களை தேடி வந்து நாடி வந்து நல் உதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தேடல்களும் தேவைகளும் மனித வாழ்வுக்கு தேவையானதே என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க பாதாள விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் எஸ். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு இளமை கால சிந்தனைகள் அதிகரிக்கும். பண வரவு பெருகக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடந்தேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆசை என்பது நியாயமானது, பேராசை என்பது ஆபத்தானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க விருத்த கிரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் ஒய்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Doctor K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.